Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் செப்டம்பர் மாதம் ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் ஏசாயா 43:12. இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். கர்த்தர் நம்மை பார்த்து இரண்டு பெரிய ஆசீர்வாதங்களை இந்த மாதத்திலே தர வல்லவராய் இருக்கின்றார். அவர் நம்மை பார்த்து இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன் என்று நம்மை பார்த்து சொல்லுகின்றார். ஒருவேளை இவ்வுலகிலே பல கூட்ட மக்கள் காணப்படலாம். பல்வேறு மொழி, இனங்கள் மற்றுமாக கலாச்சாரங்களிலே பலவிதமான மக்கள் காணப்படலாம். ஆனால் அதிலும் விசேஷித்தவர்களாய் ஒரு கூட்ட மக்களை கர்த்தர் தனக்கென்று நியமித்திருக்கிறார். அவர்களை அவர் பரிசுத்தப்படுத்துகின்றார். அவர்களை அவர் அறிந்தும் இருக்கின்றார், முன்குறித்தும் இருக்கின்றார், மேன்மைப்படுத்தவும் விரும்புகின்றார். எனக்கு பிரியமானவர்களே, இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன் என்று கர்த்தர் ஒரு கூட்ட மக்களை அழைக்கின்றார். ஒருவேளை இன்று நீங்களும் நானும் அந்த கூட்டத்திலே இருக்கிறோமா? நம்மை கர்த்தர் தனித்து பிரித்தெடுத்து அழைத்திருக்கிறாரா? இதை உணர்ந்து கொள்வோமாக. அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோமாக. அது மட்டுமல்ல, இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள் என்றும் கர்த்தர் நம்மை குறித்து சாட்சி கொடுக்கின்றார். எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தரை குறித்து பிற மக்களிடம், சக தோழர்களிடம் நாம் அவருடைய துதியை சொல்லி வரும் பொழுது நாம் கர்த்தருடைய ஜனங்கள் என்று முத்தரிக்கப்படுகின்றோம். ஒருவேளை நமது படிப்பு, கல்வி, உயர்ந்த பதவி, செல்வம், ஆஸ்தி இவைகளை குறித்து பெருமை பாராட்டி பேசிக்கொண்டிருக்கிறோமா? அதை தவிர்த்துவிட்டு கர்த்தருடைய துதியை சொல்லும் பொழுது நாம் அவருடைய ஜனங்கள் என்று பிறருக்கு நம்மை அடையாளம் காட்டுகின்றோம். எனக்கு பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தரின் துதியை சொல்லி இந்த மாதம் முழுவதும் அவர் நமக்கு செய்த நன்மைகளுக்காக நன்றி செலுத்தி அவருக்கு துதியை ஏறெடுக்கும் பொழுது கர்த்தர் நிச்சயமாகவே நம்மை அதிகம் அதிகமாய் ஆசீர்வதிக்கின்றார். எனவே நம் வாழ்க்கையை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணித்து இந்த புதிய மாதத்தின் ஜீவாப்பத்தை பெற்றுக்கொண்டு ஆவிக்குரிய பிரகாரமாக பலப்பட்டு கர்த்தருடைய ஜனங்களாய் அவருடைய துதியை சொல்லி வருவோமா?
அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய மாதத்திற்காக நன்றி கர்த்தாவே. கடந்த 8 மாதங்களை எங்களை கண்ணின் கருவிழி போல பாதுகாத்து இந்த புதிய மாதத்திற்குள்ளாக எங்களை அழைத்து வந்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. நீர் கொடுத்த தின ஜீவ அப்பத்தின் மூலமாய் எங்களை உமக்கென்று பிரித்தெடுத்து அழைத்திருக்கிறீரப்பா. அழைத்த தேவன் உண்மையுள்ளவராய் இருக்கிறீர். உமது துதியை நாங்கள் மற்றவர்களுக்கு சொல்லி உம்மை நாங்கள் மேன்மைப்படுத்த எங்களுக்கு கிருபை தாரும். நாங்கள் சிறுகவும் நீர் பெருகவும் கர்த்தாவே. என்றென்றும் துதிகன மகிமையை உமக்கே நாங்கள் செலுத்துகிறோம். நீர் இல்லாமல் எங்களால் எதுவும் செய்ய இயலாதப்பா. அதை நன்கு உணர்ந்த மக்களாய் இந்த மாதத்தை உமது கரத்திலிருந்து வாங்கியிருக்கின்றோம். நீண்ட பயணம் உண்டு கர்த்தாவே, பல்வேறு நிகழ்வுகள் உண்டு கர்த்தாவே. எல்லாவற்றிலும் நீரே தலைவராக இருந்து எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டும். எங்கள் உடல், பொருள், ஆவி, ஆத்மா, சரீரம் யாவற்றையும் தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் உம் சமூகத்தில் காத்திருக்கும் உம் அடியார்கள் ஒவ்வொருவரையும் பெயர் பெயராய், குடும்பம் குடும்பமாய், தலைமுறை தலைமுறையாய், சந்ததி சந்ததியாராய் ஆசீர்வதிப்பீராக அப்பா. உமக்கென்று எழும்பி நிற்கின்ற ஒவ்வொருவரையும் ஆணிப்பாய்ந்த கரத்தை நீட்டி ஆசீர்வதியும். ஒருவரையும் கர்த்தாவே வெட்கப்படுத்த விடாமல் நீர் பாதுகாத்து வருகின்ற தூய அன்பிற்கு நன்றி அப்பா. அவர்கள் அவரை நோக்கி பார்த்தார்கள், அவர்கள் முகங்கள் பிரகாசம் அடைந்தது என்று சொன்னதற்காக நன்றி கர்த்தாவே. அப்படியாக எங்களை பரிசுத்த அலங்காரத்துடனே நீர் வனைந்து கொடுப்பதற்காய் நன்றி பாராட்டுகிறோம். இப்பொழுதும் கர்த்தாவே இந்த ஜெப வேளையிலே பல்வேறு வேண்டுதல்களோடு நன்றியறிதலான இருதயத்தோடும் வந்திருக்கின்றவர்களை ஆசீர்வதியும். எங்களையும் உடல், பொருள், ஆவி, ஆத்மா, சரீரம் யாவற்றையும் உடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வாதமான கருவிகளாக மாற்றி எங்களை பலப்படுத்தி திடப்படுத்த வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். Hallelujah. God bless you all. Have a blessed September month. God bless you all.